Good morning. எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? திருப்பூரில் இருக்கோம். நேற்றா நேற்று ஒன்பதரைக்கு வந்தோம். எங்கள் சின்ன பையனை வந்து ஸ்கூல் சேர்த்திருக்கோம். அதனால் கிளம்பி இங்கேயே வந்தாச்சு. போயிட்டுருக்கான். அவனை ஸ்கூல் விட்றதுக்காக நான் போயிட்டுருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறான். அதனால் போய் பொறுப்பாக விட்டுட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கேன். வீரபாண்டி பிரிவில் இருக்கோம் நாங்கள். இங்கே வெயிட் பண்ணு. ஃபஸ்ட் டைம் போகிறதுனால கார் புக் பண்ணியிருக்கோம், டாக்ஸி வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்றுட்டாங்க ஆப்போசிட்.
அப்படியே நடந்து போகலாம்.
உங்களுக்கு பார்த்துட்டு வந்தேன். ஆனால் டோன் பார்த்தா ஒரு நார்த் இந்தியன்ஸ் மாதிரி இருந்ததா, சரி ஹிந்திக்காரங்க தான் மாற்றி மாற்றி கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு. சாரி சாரி,
இல்லை, நான் அது வீரபாண்டி பிரிவு தான். அதான் தெரியல.
எனக்கு பாலாஜி நகர்னு வந்து பாலாஜி நகருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே நின்று ஓடிபி
அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
கணபதி பாளையம் டிகேடி மில்லுக்கு ஆப்போசிட்ல போகிறது தானே?
இல்லை, நான் கணபதி பாளையம் கவர்மெண்ட் ஹை ஸ்கூல்.
லொக்கேஷன் கரெக்டாக போட்டிருக்கீங்களா?
கணபதிபாளையம் ஐஸ் ஸ்கூல் தானா?
சரி, நீங்கள் போங்க, வழி சொல்கிறேன்.
அதான்க்கா, கணபதி பாளையங்கிறது வந்து டீக்கட்டி மில் இருக்குல்லங்கக்கா, அதுக்கு ஆப்போசிட் ரோடு போகுது இல்லைங்க.
ஆமாம். ஆ,
அதில் போனால் தான் வந்து
இந்த நோ சிக்னல் வருதுல்ல, அதுக்கு இந்த பக்கம் ரோடு
இங்கே பக்கத்து
ஆ ஆ
அந்த ரோடு தான்,
சிக்னலில் அதில் கட் ஆகணும்ண்ணா.
ஆ ஆ அதான் நான் சொல்கிறேன், அதான்
அந்த ரோடு.
ஆ, அதில் தான் கட் ஆகுங்க.
டீக்கட்டி மில்லு.
அது தெரியாத புதுசாக தான்.
புதுசு நீ?
ஆமாங்கண்ணா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
அப்படிங்களா?
ஆ,
சரி, எந்த ஊருங்க?
அப்பாவுக்கு நல்லா தெரியும். நாங்கள் தருமபுரி.
நாங்கள் தருமபுரிண்ணா.
தர்மபுரியா?
ஆமாம்.
கணபதி பாளையம்னா அதுதான் நான்.
இங்கே பாரு தம்பி, பஸ்ஸு நிற்கிது பார்த்தியா? அந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம் போல். பசங்க அங்கே தான் இருக்காங்க. சரி, நாங்கள் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால சரி காரில் புக் பண்ணி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு
சரி சரிங்க,
நாளையிலேருந்து பஸ்ஸில் போய்க்குவோம்.
அது ஒரு ரெண்டு டைம் போனால் சரியாக போயிடும்.
ஆ, சரியாக போய்டும். அதனால தான்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஏதோ ஃப்ரெண்டு கிடைப்பாங்க உனக்கு.
ம் ம்.
கிடைக்கும் போது இந்த மாதிரி இந்த ஸ்டாப்பில் இறங்குறேன், நீ இந்த ஸ்டாப்பில் இறங்குவியான்னு ஏறுவியான்னு கேளு.
ஆ கொஞ்சம் சொன்னீங்கன்னா தம்பி சொன்னீங்கன்னா அவங்க இறக்கி விட்ருவாங்க. சரியா? அப்புறம் பசங்க ஏறிட்டாங்க பாரு அந்த பஸ்ஸில். அந்த பஸ்ஸு நம்பர் நோட் பண்ணிக்கோ.
இது வந்து மெயின் ஸ்டாப்புங்கக்கா, வசந்தன்கோங்கிறது மெயின் ஸ்டாப்புங்க.
அதான் அதாண்ணா.
இப்போ எல்லா பஸ்ஸும் வந்து ஆக்சுவலி வந்து பஸ் ஸ்டாப் இது ஏற்கனவே இது ஒரு பஸ் ஸ்டாப் இதுங்க.
ஆ ஆ ஆ ஆ. சரி சரிங்கண்ணா.
இது வீரபாண்டிய பிரிவு பஸ் ஸ்டாப் இது.
ஆ
இப்போ வசந்தங்கோ வந்தாங்காட்டி இதை மென்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வசந்தன்கோ இருக்குல்ல அந்த பஸ் ஸ்டாப் வருதுன்னு.
சரி சரிங்கண்ணா.
இது இதுக்கு பேர் வந்து நொச்சிப்பாளையம் பிரிவு.
இது வந்து நொச்சிப்பாளையம் பிரிவுங்களா?
ஆ நொச்சிப்பாளையம் பிரிவு. இதுக்குள்ள போனா தான் நொச்சிப்பாளையம், அதனால அது பிரிவு.
ஆ இதுக்குள்ளே தாண்ணா, இதுக்குள்ளே தான் போகணும் அண்ணா.
இதுக்குள்ளதான் போகணுமா?
இதுக்குள்ளே தாண்ணா?
இது கூட இல்லை, முன்னாடி முன்னாடி இது இதில் போட்டோம்.
முன்னாடியா?
இன்னொரு இன்னொரு சிக்னல் வரும்.
இதுக்குள்ளேயும் போய் போகலாம், இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் போய் போகலாம்.
அப்படிங்களா? இதுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போனாங்க அன்னைக்கு.
இல்லை, அன்னைக்கு அப்பா எனக்கு கூட்டின்னு போய் அங்கே பார்த்தேன்.
இதுக்குள்ள போய் நீங்க பல்லடமும் போகலாம், திருப்பி திருப்பூருக்கும் போயிடலாம் அதில் போய்.
அப்படி அப்படிங்களா?
ஆமா,
சரி சரிங்கண்ணா. எங்கள் மாமா இங்கே தான் டியூட்டி பார்க்குறாங்க இருபது வருஷமாக டாஸ்மார்க்கில்.
எங்கீங்க? சரி சரிங்க.
சரி தம்பி அங்கே கொஞ்சம் அடங்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இங்கேயே கூட்டிகிட்டு வந்து பதினொன்றாவது பன்னெண்டாவது முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவன் பெரியவன் காலேஜ் கோயம்புத்தூரில் சேர்த்திருக்கோம்.
அப்படிங்களா?
ஆ ரத்னா காலேஜுண்ணா.
எந்த காலேஜுங்க? ரத்னா காலேஜுங்களா?
ஆமாம்.
இல்லை, இதுதான் டிகேடி மில்லுங்க.
ஆ சாப்பாடு
ஆ
ஆ இதுதான் டிகேடி மில்லுங்க.
சரி சரிங்கண்ணா.
உங்களுக்கு சப்போஸ் வந்து இந்த மாதிரி ரெட் டாக்ஸி ஏதாவது தேவைப்பட்டாலுமே இங்கே ஃபுல்லாக வண்டி நிற்கும் உங்களுக்கு.
சரி சரிங்கண்ணா.
இது ஒரு ஸ்டாப் மாதிரிங்க.
அப்படிங்களா? இங்கே நிற்குங்களா?
சந்தை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ரெட் டாக்ஸி நிற்கும்.
ஆ ஆ
நீங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு இங்கேருந்து ஏதோ ஒரு வண்டி புக் பண்ணி கொடுத்துருவாங்க அவசரத்துக்கு.
சரி சரிங்கண்ணா.
இது வந்து மெயின் மில்லுங்க, மெயின் ஸ்டாப்புங்க இதுங்க.
சரி சரிங்கண்ணா.
இங்கே எல்லா school bus, college bus, private வண்டி எல்லாமே நிற்குது.
ஆ
இப்போ உங்களுக்கு வீடுங்க
வீடு இங்கே தாண்ணா, வீரபாண்டி பிரிவில் தாண்ணா இருக்குது.
வீரபாண்டி பிரிவுனா இப்போ
அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம், வாடகைக்கு தான் இருக்கோம்.
வீரபாண்டி பிரிவுன்னா அப்போ நீங்கள் அங்கேயே அங்கேயே இருக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போக முடியும்.
ஆ அது நேற்றுந்து கார் புக் பண்ணுறோம், அது வேறு வேறு ஊருக்கு தான் அது காட்டுதே தவிர அது ஒழுங்காக காட்டல.
கவர்மெண்ட் ஹை ஸ்கூலா பிரைவேட்?
கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தானா தம்பி, ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி, அதனால கவர்மெண்ட்லேயே போட்டோம்.
அதான் பெஸ்ட்டுங்கக்கா. எல்லாம் கா காசை கொடுக்குறதாங்க்கா எல்லாமே.
ஆ
நீங்கள் செய்கிற மைசூர் பாக்கு ஒன்று தான், கிருஷ்ணா ஸ்வீட்டு செய்ய மைசூர் பாக்கு ஒன்று தான்.
ஆ
நெஞ்சு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அடிக்கிற உள்ள எங்கே இருந்தாலும் படிக்குங்கக்கா.
அது அது வேணா உண்மைதாங்கண்ணா. சரி, ஒரு ரெண்டு வருஷம் போடலாம் அப்படின்னு பார்த்தோம்.
எந்த ம்
சரி வேண்டாம்மா, நான் கவர்மெண்ட்லேயே படிச்சுக்கிறேன் அப்படின்ட்டான்.
நீ அந்த காசை வந்து நல்ல மார்க் எடுத்தா அப்படின்னா காலேஜுக்கு செலவு பண்ண தப்பு இல்லை.
ஆ, காலேஜில் செலவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் அவங்க அப்பா இங்கேயே சேர்த்தி விட்டாரு.
ஆ இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் கணக்கு
மௌனி, ஸ்கூலில் எதுனா சொல்லணுமா இல்லை வந்து தேவையில்லையா?
இல்லைங்க.
லெவன்த்தா கண்ணு, டுவெல்த்தா கண்ணு?
பதினொன்றாவது.
லெவன்த் படி.
ஆ,
ஆ,
என்ன குரூப் எடுத்திருக்க?
மேக்ஸ் பேங்க்.
மேக்ஸ் பயாலஜியா?
ஆ, பையன்.
ரெண்டுமே டஃப்பாக இருக்கு மேடம். அப்படியே சுவாலஜி சேர்த்து எடுத்திருந்தீங்கன்னா டாக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கலாம்ல, அப்படியே நல்ல மார்க் எடுத்தா. ம் ஏன்
இப்போ படிக்கும் போதே அது சேர்த்து எடுத்துக்கிறது தானா?
எடுத்து கொடுத்துடலாங்க்கா, அது தப்பு இல்லை. அவன் படிக்கணும்ல, நாம வைக்கிற வெயிட் அவன் தாங்கணும்ல.
ஆ அதான் அதான் அதான். ஆமாம் ஆமாம், அது வேணா உண்மைதாண்ணா.
நாம ஐம்பது கிலோ தாங்குவோம், இவன் தாங்குவானா?
அவங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக அதுதான். அவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்க பிரியம்தான்.
ம் அவங்க மைண்டில் என்ன செட் ஆயிருக்குதோ அதுதான். இப்போ
நாம் வேற பெரிய பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னு நினைப்போம். அவங்க அது செய்ய மாட்டாங்கல்ல.
சும்மா பிடிக்காத போய் நீங்கள் போய் செஞ்சு அண்ணனுக்கு கொடுத்தீங்கன்னா அண்ணன் சாப்பிடுவாரா?
ஆஹா,
கடமைக்கு சாதமாக வாயில் ரெண்டு போடுவார், அப்புறம் பசி அடங்கிட்டு போயிடுவார்.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி தான். உங்கள் அண்ணா எங்க டாஸ்மார்க் சேல்ஸ்மேன் டியூட்டியில் இருக்காரா இல்லை மேனேஜராக டியூட்டியில் இருக்காரா?
அண்ணா சேல்ஸ்மேன்ண்ணா.
ம் இப்போ அண்ணன் வேலை பார்க்குறது
தென்னம்பாளையம்.
இங் எங்கே சாமி?
இல்லை, உங்கள் அண்ணா வேலை, உங்கள் அண்ணா சொல்ல, டாஸ்மாக் அண்ணா சொல்ல, உங்கள் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வேலை பார்க்குறது
அதான் தென்னம்பாளையம்.
என்ன கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் இருக்காருங்களா?
இல்லை இல்லை, எங்கண்ணனா?
ம் ம் உங்கள் அண்ணன் இல்லைப்பா, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு?
அவர் தான் டாஸ்மார்க்கில் இருக்காங்க, சேல்ஸ்மேனாக இருக்காங்க.
அதான் டாஸ்மாக் சேல்ஸ்மேன்.
சரி,
இங்கே என்ன ஊரில் இருக்காங்கன்னு கேட்குறாங்க இப்போ.
தென்னம்பாளையம்.
ஓஹோ, நான் டாஸ்மார்க்கில் இருக்கிறதா உங்கள் அண்ணான்னு நினச்சிட்டேன் நான்.
இல்லை இல்லை இல்லைண்ணா,
அதனால தான் உங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்க உங்களை கேட்டேன், உங்களுக்கு புரியல. அதனால உங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னு கேட்டேன் நான்.
அண்ணா இல்லை அண்ணா இல்லை.
உங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்காரு, அதனால நீங்களே வந்துட்டீங்க எல்லாமே.
ஆ ஆ சரி, அவங்க இங்கே இருக்கிறதுனால வந்துட்டோம். மோனி மழைலாம் வர வைக்கிறது உனக்கு போல. ஈசா மழைலாம் வர இருக்கிறது. நீங்கள் ஸ்கூல் போகிறதுனாலயா?
அப்படி வ வரணும் பார்க்கலான்னு ஆசைப்பட்டார். என்ன
பொறுப்பாக படிக்கணும் சரியா? பசங்களோடலாம் சேட்டை பண்ணக்கூடாது. புது இடம், புது ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் கிடைப்பாங்க. ஜாலியாக பேசணும், ஜாலியாக இருந்துட்டு வரணும் சரியா?
Meters, turn left.
பொறுப்பாக இருக்கணும்.
நல்ல கேரக்டர், நல்ல பழக்க வழக்கம் இருக்க பையன் கூட பழக்கம் வச்சுக்கோ.
ம்
அது வந்து உனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் பிரச்சனையே இல்லை.
ஆமாம், நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும். ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலே நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும்.
ஸ்கூல் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
இப்போ நேற்று தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க.
Then turn right.
நாங்கள் வந்து சேர்த்துட்டு போய் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுண்ணா.
இப்போ பாஞ்சு நாள் டெய்லி காரில் தான் போயிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, இன்றைக்கி தான் நாங்கள் ஊரில் இருந்தோம்.
ஆ
அந்த கொழுந்தனார் பையனுக்கு கல்யாணம் ஒன்று
ஆ
இது இது
அந்த ரோட்டில் தானா. தம் கொழுந்தனார் பையனுக்கு கல்யாணம் சென்னை போயிட்டு முந்தா நேற்று காலையில் நேற்று காலையில் தான் வந்தோம்.
Ganapatipalayam
கொஞ்சம் வயலில் வேலை இருந்ததுனால கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு பா கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை மீதி பண்ணிட்டு வந்துட்டோம்.
சரி சரிங்க. ஆ சரி சரி. என்ன போட்டிருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயே இருக்கிறாரு.
வயல் என்ன போட்டிருக்கு?
மஞ்சள்ண்ணா.
மஞ்சளா?
ஆ சரி, தம்பி ஸ்கூல் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன் நான்.
ம் ம் நல்லா இருக்கும்.
Pongalur, Tiruppur Road, then turn right.
இது வந்து தொடக்கப்பள்ளி
அங்கே நான் ஸ்கூலு முன்னாடியே முன்னாடி கட்டு.
முன்னாடியேங்களா? நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க.
ஆ நான் தான் சொன்னேன்ல அங்கே முன்னாடி கட்டுன்னு.
நீ பின்னாடி சொன்னாங்க, நீ கவனிக்கல. நீ தானே போட்டுருந்தாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒம்பது இருபதுக்கு தான் ஸ்கூல் ஆரம்பிக்குது.
ஆ
நாம் தான் எட்டு மணிக்கே போயிடுறோம்ல. டிஃபன்லாம் கொண்டு வந்துட்டியா?
ஆ டிஃபன்லாம் கொண்டு வந்துட்டேண்ணா. ஒரு நாளைக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு ட ஒரு டைம் பார்த்துட்டேன்னா வந்துடுவோம்.
In two hundred meters, turn right.
நானே ப்ரைவேட் ஸ்கூல் நினச்சிட்டேன், அதனால ஸ்கூல் பஸ்ஸில் இங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான்.
அப்படிங்களா? சரி சரி,
இன்னும் வேணா எந்த பஸ் நம்பர் மட்டும் கேட்டுக்கோ, டைம் டைமிங் மட்டும் கேட்டுக்கோ, அவ்வளோதான். ஒரு நாலஞ்சு நாளைக்கு எட்டரை மணிக்கு, எட்டே முக்கால் எட்டரை மணிக்கும் போது கிளம்பி ஸ்டாப்புக்கு வந்துரு. உனக்கு தெரிஞ்சுக்க எந்த பஸ் ஸ்கூல் வழியாக போகுது, எந்த பஸ் எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரிஞ்சுக்க உனக்கு.
Turn right, then turn right.
கேட்டு தெரிஞ்சுக்கினே அப்போது நீயே வந்துடுவ சரியா? இந்த கட்டா?
உன் பேர் என்ன?
அப்போ இந்த கட்டு,
மௌனேஸ்வரன்.
மௌனேஷ்.
இந்த கட்டுங்கண்ணா.
ரைட்.
ஆ.
திருப்பூரில் ரோட்டில் நடந்து போகும்போது வண்டி ரோட்டை கிராஸ் பண்ணும்போது மட்டும் ஐம்பதுக்கு நூறு பர்சன்ட் கவனமாக இருக்கும், சரியா?
Turn right, then turn left. Turn right, then turn left.
நாற்பது மீட்டர் போய் ரைட் போகணுமா?
Take the second right, then turn left.
இது பாய்ஸ் ஸ்கூல் மட்டுமா கோ எஜுகேஷன் ஸ்கூலா?
இது ரெண்டுமே.
ரெண்டுமே
ரெண்டுமே இருக்குண்ணா.
லாஸ்டா
Turn right, then your destination will be on the left.
இந்த ரைட்லையா? பெரிய ஸ்கூலாக தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
Your destination is on the left.
இல்லை போகலாங்களா வெளியே நிற்கணும்?
இல்லை இல்லை, வெளியவே விட்டுருங்க, இல்லை வேண்டாம்.
சரிடா குட்டியா, ஆல் the best.
சரி எப்போ பத்திரம்ண்ணா. அண்ணா எங்களை ட்ராப் பண்ணிடுறீங்களா அங்கேயே?
ஆ சரிங்க
நான் இந்த போயிடுவா. சரி பத்திரம்ண்ணா, பாய். பத்திரம். செல்லு கொண்டா, செல்லு எடுத்துகிட்டே போகிற. இல்லை இல்லை, இவன் அந்த மாதிரி பண்ண மாட்டான். பத்திரம் சாமி. ஆ பாய். கேட்டு தெரிஞ்சுக்கோ என்ன, கேட்டு தெரிஞ்சு சாயந்தரம் வந்துடணும் பொறுப்பா. ஆ ஆமாங்கக்கா, நாங்கள் தருமபுரிக்கா, இங்கே தான் வீடு எடுத்திருக்கோம். இங்கே வந்து வீரபாண்டி பிரிவில் இருக்கோம். ஆ இல்லை தெரியாது தெரியாதுல்ல அதனால். ஆ சரி அண்ணா, சரி போகலாண்ணா.
சரிங்க.
இங்கே தாண்ணா. அண்ணா அண்ணா இங்கே தான், இங்கே தான் அண்ணா, இங்கே நிறுத்துங்க.
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். டக்குன்னு நிப்பாட்ட முடியாது.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், சரி சரி. போயிட்டு தம்பி விட்டுட்டு வந்துட்டேன். சேஃபாக வந்தாச்சு. மழை போட்டுட்டு இருக்கு. பால் வாங்கிட்டு போய் டீ வச்சு சூடாக குடிப்போம். ரோடு கிராஸ் பண்ணி போகணும் நாங்கள். இதுதான் பெரிய விஷயம். இங்கே ரோடு கிராஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்கு. சிக்னல் போட்டாங்க, ரோடு கிராஸ் பண்ணிட வேண்டியதுதான். அண்ணா பால் வேணும். பால் இருபது ரூபாய்க்கு தாங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்ணா பன்னு கொடுங்க.
சாஃப்டாக இருக்கும் அந்த பன்னு.
முக்கிய போடுறது சரிங்களா?
அண்ணா டீ தூள் இருக்குங்களா?
டிடி முடிச்சுட்டு வரணும்.
முடிஞ்சிருச்சுங்களா? எவ்வளோண்ணா?
அறுபது.
அறுபதுங்களா? ஃபோன்பே பண்ணுங்க. பால் பன்னு ஸ்நாக்ஸு. போய் டீ வச்சு குடிக்கலாம் வாங்க. வாங்கிட்டு வந்தேன்னா டீ போடலாம் போட்டுட்ருக்கேன். அங்கே மாட்டுப்பால், இங்கே பாக்கெட் பால். பால் காய்ச்சிட்ருக்கேன். காஃபி போட்டாச்சு, வாங்க காஃபி சாப்பிடலாம்.
அதிக குழந்தைகளை பெற்றுக் கொள்ளும் குடும்பங்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்க திட்டமிட்டிருப்பதாக ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். மனித வளத்தை மேம்படுத்தும் வகையில் இவ்வாறு திட்டமிட்டிருப்பதாக
இங்கே கிளைமேட் வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்குது திருப்பூரில். மழை.
ராஜஸ்தானில் இடஒதுக்கீடு கோரி
தம்பி கொண்டு போய் சேஃபாக விட்டுட்டு வந்தாச்சு.
பரத்பூர் மாவட்டத்தில் கோட்டா மதுரா
விட்டு வந்தால் காஃபி குடிக்கிறேன். வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
ரயிலின் மீது ஏறி
ஓகே பாய்.